அரசு அலுவலகங்களில் ஒட்டப்பட்ட அரசியல் போஸ்டர்கள். கோவையில் மீண்டும் அரசியல் கட்சியினர் இடையே மோதலை ஏற்படுத்தும் சூழல் உருவாகியுள்ளது. கோவை மாநகராட்சி பகுதியில் அரசியல் கட்சிகள் மாறி மாறி பேனர்கள், போஸ்டர்கள் ஒட்டியதால் கடந்த சில மாதங்களுக்கு முன்பு திமுக மற்றும் பாஜகவினர் இடையே ஏற்பட்ட மோதல் சிறைக்கு செல்லும் அளவிற்கு உருவானது. அதனை தடுக்கும் விதமாக மாநகராட்சி பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொண்டது. மேம்பால சுவர்களில் கோவை மாநகரை சுற்றியுள்ள சுற்றுலா தலங்கள், இயற்கை ஓவியங்கள், தன்னார்வலர்கள் மற்றும் கல்லூரி மாணவர்களை வைத்து ஓவியங்கள் வரையப்பட்டன. விடுதலை போராட்ட தியாகிகளின் உருவத்தை தாங்கிய புகைப்படங்கள் போஸ்டர்களாக ஒட்டப்பட்டு நடவடிக்கை எடுத்த நிலையில் இதனால் அரசியல் கட்சியினர் இடையே சுமூகமான சூழ்நிலை உருவானது. இந்நிலையில் மாநகராட்சி அலுவலகம் முன்பு தற்போது ஒட்டப்பட்ட போஸ்டர்களால் மீண்டும் மோதல் உருவாகும் சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது. இதனை தடுக்க அதிகாரிகள் உரிமை நடவடிக்கை எடுத்தால் மட்டுமே இதனால் ஏற்படும் மோதல்களை கட்டுப்படுத்த முடியும் என்பது அனைவரின் எதிர்பார்ப்பாக உள்ளது.